இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டில் மூட நம்பிக்கை எப்படிலாம் இருக்குங்கிறத ஓரளவுக்கு நீங்கள் தலைவர்னு சொன்னாங்க, நானும் சொன்னேன். மூட நம்பிக்கையில் வந்து எல்லாத்துலேயும் மூட நம்பிக்கை ஆகிப்போச்சு. இப்போ நம்ம பொதுச் செயலாளர் சொன்னார், மூன்று சதவீதமாக இருக்கிற பார்ப்பனர்கள் எண்பது சதவீத வேலையை ஆக்கிரமிச்சிருக்காங்க. எழுபது ச எழுபத்தி ஏழு சதவீதமாக தொண்ணூற்றி ஏழு சதவீதமாக இருக்கிற நாம மூன்று சதவீத வேலையில் தான் இருக்கிறோம். அதுக்கு என்ன காரணங்கிறதையும் கேள்வியை கேட்டால் நீங்களும் சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறான்னா, எண்பது சதவீதம் அவன் வேலைக்கு வந்து காரணம்னா பார்ப்பானுக்கு அறிவு அதிகம்னு சொல்கிறான். யார் அவன் சொல்கிறதுல நம்மாலே சொல்கிறான், பாப்பானுக்கு அறிவு ஜாஸ்திங்க, இவங்க சும்மா பொறாமையில் பேசுகிறாங்க அப்படின்றான். நீங்கள் கொஞ்சம் அறிவியல் கண்ணோட்டத்தோடு சிந்திக்கணும். அது எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை நாம் நமக்கு நாமே சொல்லிக்கிறோம், நம்மளை தாழ்த்திக்கிறோம். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவன் வளர்ச்சி அடை நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு மனிதனுக்கும் நானூறு கிராம் நானூறு கிராம் தாங்களே தோழர் மூளை, மனிதன் நானூறு கிராம் மூளை இருக்கிறதாக அறிவியல் இருக்குது. மருத்துவ படிப்பில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா மனிதருக்கும், அது எந்த சாதியை பறையனாக இருக்கட்டும், பல்லனாக இருக்கட்டும், சக்கிலியாக இருக்கட்டும், பாப்பானாக இருக்கட்டும், எல்லாருக்கும் மூளையினுடைய அளவு நானூறு கிராம். இதில் பாப்பானுக்கு அறிவு அதிகம், அதனால அவன் எல்லா உயர் பதவிக்கும் ஜட்ஜாக வந்துட்டான், டிஎஸ்பியாக வந்துட்டான், எஸ்பியாக வந்துட்டான், கலெக்டராக வந்துட்டான்னு சொல்லி நமக்கு நாமே சொல்லிக்கிறோமே, இது சரிதானான்னு யாராவது சிந்திச்சிருக்கிறீங்களா? பாப்பானுக்கு மூளை அதிகமா? மூளை அதிகம்னு சொல்கிறவங்க கைத்துங்க. பாப்பானுக்கு மூளை அதிகமாக கிடையாது. மனிதன் பிறப்பு அது எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, வடநா வடநாட்டு பாப்பானாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரே அளவு தான் மூளை. எதனால் அவன் எண்பது சதவீதம் வேலைக்கு வந்தான்னா, நாமெல்லாம் குலத்தொழிலை செஞ்சுக்கிட்டு படிக்காமல், நம்மளை படிக்க விடாமல் அவன் மட்டுமே படித்தா நம்மளையெல்லாம் வந்து நீங்கள் சூத்திர மக்கள், நீங்கள் வப்பாட்டி மக்கள், பார்ப்பானுக்கு வப்பாட்டி மக்கள், நீங்களாம் படிக்கக்கூடாது, நீங்கள் வந்து பறையம் பிணம் பிணம் எரிக்கணும், பறை அடிக்கணும், துணி துவைக்கிறவன் துணி துவைக்கணும்.